தசாரி சாய்குமாரி இவங்களை குமாரி அக்கான்னு சொன்னாதான் தெரியும். இவங்க ஹைதராபாத் பக்கத்துல ஒரு தள்ளுவண்டி கடை வச்சிருக்காங்க. அந்த அக்காவோட கடை இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எல்லாத்துலயுமே ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. பெரிய பெரிய இன்ஃபுளுசர்ஸ்ல இருந்து சந்தீப் கிஷன் போன்ற செலிபிரிட்டிஸ் வரைக்கும் அங்க வந்து சாப்பிடுறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இந்த குமாரி அக்கா அங்க கடை நடத்திட்டு வர்றதா சொல்றாங்க. இப்போ குமாரி அக்கா கடையை ஹைதராபாத் டிராபிக் போலீஸ் அங்க இருந்து காலி பண்ண சொல்றாங்க. அந்த ஏரியால அந்த கடையால தான் டிராபிக் ஆகுதுன்னு சொல்லி கடையை மூட சொல்றாங்களாம். இதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கிறதாவும் சொல்றாங்க. அது என்னன்னா, குமாரி அக்கா கடைக்கு எதிரில் ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்காம். அண்ட் அது பக்கத்துல ஒரு மாலும் இருக்காம். அந்த ஏரியாக்கு அட்ரஸே அந்த குமாரி அக்கா கடை தானா. அதனால அந்த ஸ்டார் ஹோட்டலோட இமேஜ் போயிடும் கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. குமாரி அக்கா பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் பதிமூணு வருஷமா இந்த தொழிலை பண்ணிட்டு வரேன். இவ்வளவு நாள் இது போல எந்த ஒரு டிராபிக் பிரச்சனையும் வரல. இந்த ஏரியால மத்தவங்க எல்லாம் நாள் முழுக்க கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்குலாம் எந்த தடையும் கிடையாது. நான் வெறும் நானூறு ஐநூறு பேருக்கு மட்டும் தான் சாப்பாடு பண்ணி எடுத்துட்டு வரேன். இங்க இருக்க கம்பெனிக்கு தான் எல்லா மக்களும் வந்துட்டு போறாங்க. ஆனா காவல்துறை என்ன மட்டும் ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்க? இங்க சாப்பிட வர எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்லுவேன்னா, போக்குவரத்துக்கு இடையூறா இல்லாம உட்காந்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவேன். மீடியா தான் என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு. இப்போ இந்த விஷயத்துக்கும் மீடியா எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு குமரி அக்கா பேசியிருக்காங்க. இந்த நியூஸ் தான் நேத்துல இருந்து வைரலா போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நியூஸ்ல ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, தெலுங்கானா சிஎம் ஆன revanth reddy அந்த ஏரியா டிஜிபியை கூப்பிட்டு குமாரி அக்கா கடையை அங்க நடத்த அனுமதிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மேல ஏதாச்சும் கேஸ் ஃபைல் ஆயிருந்தா அதையும் நீக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் சீக்கிரமாவே சிஎம் வந்து குமாரி அக்கா கடைக்கு வர்றதாவும் சொல்லியிருக்காங்க.